Bible quiz Tamil. ஆதியாகமம் அதிகாரம் 1. கேள்வி 1. ஆதியிலே தேவன் எதை சிருஷ்டித்தார்? பதில் வானத்தையும் பூமியையும். கேள்வி 2. ஆழத்தின் மேல் என்ன இருந்தது? பதில் இருள். கேள்வி 3. தேவ ஆவியானவர் எங்கே அசைவாடிக் கொண்டிருந்தார்? பதில் ஜலத்தின் மேல். கேள்வி 4. வெளிச்சம் எந்த நாள் உண்டாக்கப்பட்டது? பதில் முதலாம் நாள். கேள்வி 5. தேவன் ஆகாய விரிவுக்கு என்ன பெயரிட்டார்? பதில் வானம். கேள்வி 6. தேவன் இரண்டாம் நாள் எதை படைத்தார்? பதில் வானம். கேள்வி 7. தேவன் வெட்டாந்தரைக்கு என்ன பெயரிட்டார்? பதில் பூமி. கேள்வி 8. சேர்ந்த ஜலத்திற்கு என்ன பெயரிட்டார்? பதில் சமுத்திரம். கேள்வி 9. தேவன் மூன்றாம் நாள் எதை சிருஷ்டித்தார்? பதில் பூமி, சமுத்திரம். கேள்வி 10. காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காக எதை உண்டாக்கினார்? பதில் சுடர்களை. கேள்வி 11. பகலை ஆள தேவன் எதை உண்டாக்கினார்? பதில் பெரிய சுடர். கேள்வி 12. தேவன் இரவை ஆள எதை உண்டாக்கினார்? பதில் சிறிய சுடர். கேள்வி 13. தேவன் நாலாம் நாள் எதை சிருஷ்டித்தார்? பதில் பெரிய சுடர், சிறிய சுடர். கேள்வி 14. நீந்தும் ஜீவ ஜந்துக்களையும் பறக்கும் பறவைகளையும் பட்சிகளையும் எந்த நாள் சிருஷ்டித்தார்? பதில் ஐந்தாம் நாள்.
கேள்வி 15. தேவன் எப்படி மனுஷனை உண்டாக்குவோமாக என்றார்? பதில்: நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும். கேள்வி 16. யாருடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார்? பதில்: தேவன் தம்முடைய சாயலாக. கேள்வி 17. தேவன் மனுஷனை எப்படி ஆசீர்வதித்தார்? பதில்: பலுகி பெருகி பூமியை நிரப்பி ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி. கேள்வி 18. தேவன் மனுஷனை எந்த நாள் சிருஷ்டித்தார்? பதில்: ஆறாம் நாள். கேள்வி 19. தேவன் மனுஷனுக்கு ஆகாரமாக எதை கொடுத்தார்? பதில்: பூண்டுகளையும் விருட்சங்களையும். கேள்வி 20. தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்க்கும்போது அது எப்படி இருந்தது? பதில்: மிகவும் நன்றாயிருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். God bless you.